அனைவருக்கும் வணக்கம்.
ஆ ஆ ஆ ஆரம்பம்
இன்றைக்கி ரொம்ப அற்புதமான ஒரு முக்கியமான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். என்னென்னா, நம்மளுடைய இந்த சூரியன் வந்து உத்தராயணம் தட்சிணாயனம் எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க, பஞ்சாங்கத்தில் போட்டிருப்பாங்க.
எது?
ஆனால் அந்த உத்தராயணம் தட்சிணாயனன்றது இப்போ இந்த பூமியிலிருந்து பார்க்கும்போது இந்த சூரியன் சரியாக நடக்குதா அப்படின்றத
போ. எது? ஆ.
ஒரு விஷயத்தை ரொம்ப முக்கியமாக பார்ப்போம். அந்த காலகட்டங்களில் அது அப்படி தான் நடக்குதா, கரெக்டு தானா?
மாரவிழங்க பாட்டு பாடிட்டு இருந்தா.
இந்த சூரியனை வந்து பூமி சுற்றி வரும்போது அந்த 360 டிகிரியும்
ம். ஆ. 20 ரூபா டீ, 10 ரூபா கப்பு. கப்பு இல்லாமல் வந்தீங்கன்னா உன் மூஞ்சி மேலே தட்டி.
இந்த பூமி வந்து சுற்றும் போது அந்த 12 12 மாதங்களில் ஒரு ஒரு மாதமாக என்ன நடக்குது, அந்த ஒரு ஒரு மாதங்களும் நம்மளுடைய
10 ரூபா கப்பு, 20 ரூபா டீ. ம்.
உத்தராயணம் தட்சிணாயணம் இது எல்லாமே முன்னோர்கள் எப்படி முதலே வகுத்து கொடுத்தாங்க.
காணோம். இப்போ பசங்க எப்போ வருவ?
அப்போ வகுத்து கொடுத்த விஷயங்கள் எல்லாமே இன்றைக்கி இப்படி நடக்குதா முதல்ல, இல்லை ஏதாவது மாறி போயிருக்கா?
இருக்காது.
அந்த மாற்றம் எப்போன்றத இந்த வீடியோவில் முக்கியமாக பார்ப்போம்.
டீ, குவார்டரு.
இது வந்து பேசுகிறது என்னென்னா, ஏதோ ஒரு யூடியூப் வீடியோ பேசுகிறோன்றது இல்லை.
உனக்கு.
இது வந்து நீங்கள் இருக்கிற இடத்துல பார்க்க முடியும். ஒவ்வொருத்தவங்க வீட்டில் மெத்த மேலேயோ இல்லை கோயிலையோ இல்லை வீட்டு வாசப்படிலையோ அந்த நிழலை பார்த்தாவே நீங்கள் கண்டுபிடிச்சிட முடியும். முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் முன்னோர்களை வந்து இந்த சூரியன் பூமி இந்த நிழலை பார்த்து தான் மார்க்கு குறித்து கொடிமரத்தை பார்த்து
முடிச்சுட்டானா? முடிச்சுனா 12 மணிக்கு வந்துடுவான் தானே?
இப்போ இந்த நிழல் எந்த பக்கம் போகுது, சூரியனோட நிழல், அந்த நிழல் எப்படி பார்த்தாங்கன்னா கோயிலில் கொடிமரம் வச்சுருப்பாங்க.
முடிச்சுட்டா 12 மணிக்கு வந்துடுவான். நீ இப்போ கிளம்புனீங்கன்னா 11:30 மணிக்கு வருவ.
அந்த கொடிமரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கொடிமரத்துக்கு மேலே இந்த சூரியனை பார்ப்பாங்க. அந்த சூரியனை பார்க்கும்போது அந்த சூரியனோட நிழலில் இந்த கொடிமரத்தில் டச் ஆகி அந்த நிழல் வந்து கீழே தரையில் விழும். அந்த தரையில் விழும்போது தான் அந்த சூரியன் வந்து கொடிமரத்துலேருந்து இப்படி போதா, உத்தராயணம் போதா, இல்லை தட்சிணாயனம் போதா, அது எப்போ எந்த காலகட்டங்கன்றதை அவங்க கணிச்சாங்க. ஆனால் இப்போ காலகட்டங்களில் கொஞ்சம் மாறி போயிருக்கு. இது வந்து என்னென்னா, நீங்கள் எல்லாருமே அதெல்லாம் போய் இப்போ கவனித்து பார்த்தா தான் கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா அதை கண்டுபிடிச்சி தான் நம்ம ஒரு பஞ்சாங்கமோ இல்லை தேதி கேலண்டரோ அந்த நிகழ்வுலாம் நம்ம எழுதணும். ஆனால் இப்போ இந்த கேலண்டர் எழுதும்போது அதை அப்படியே அப்படியே அப்டேட் பண்ணும்போது இயற்கையில் சில காலங்கள் காலநிலைகள் வந்து மாறி போயிருக்கு. இந்த பூமிக்கு கொடுக்குற விஷயம் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி போயிருக்கு.
இதெல்லாம் பார்க்கலன்னா தவறுதலான ஒரு விவசாயம் அறுவடை பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை நம்ம ஏதோ நல்ல விஷயம் கெட்ட விஷயம், பருவநிலை காலம் வந்து குளிர் வெயில் இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்களே உணர்ந்திருப்பீங்க. அப்போது அந்த அக்னி வெயில் வரும்போதும் சரி, மழை காலம் வரும்போதும் சரி, என்னடா இது இந்த மாதிரி இருக்காது தை ஒன்றுக்கு, என்னடா இது பொங்கல் இப்படி இருக்காது, என்னடா இது ஆடி மாதம் காற்று இருக்காது, என்னடா இது இந்த மாதிரி இருக்குதுன்றது நீங்களே கண்டிப்பாகவே இதை வந்து உணர்ந்திருப்பீங்க. பட் இது தப்பு எங்கே நடந்திருக்குன்றத கவனிக்கிறதா இந்த வீடியோவில் பதிவு பண்ண போகிறோம். ஆனால் அதை முதல்ல அஸ்திவாரம் ஆணிவேர் ஏறுறான்னா சூரிய பகவான் தான். ஏன்னா நம்ம இருக்கிறது எல்லாமே ஒரு சூரிய குடும்பத்தில் தான் இருக்கும். அந்த சூரிய குடும்பத்தில் முதல் தலைவர் யாருன்னா சூரிய பகவான் தான். அந்த சூரியனை மையப்படுத்தி தான் இந்த பூமி வந்து சுற்றுது. அப்போ அந்த சூரியன் இந்த உத்தராயணம் தட்சிணாயணம், இப்போ இந்த சூரியன் வந்து இப்படி போதா இல்லை இப்படி வருதா, அது இப்படி போதா இப்படி வருதான்னு பார்க்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் அங்கே தான் இருக்குது. பட் ஆனால் அந்த சூரியனை பூமி சுற்றும் போது நமக்கு உத்தராயணம் இப்படி போகிறதாகவும் தட்சிணாயணம் இப்படி போகிறதாகவும் நமக்கு காமிக்குது.